நேற்று இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் வந்துட்டா பாருங்க. ஆளை பார்த்தா நல்லா டிப்டாப்பாக இருக்கிறாரு. என்னண்ணா வண்டி வாங்க வந்தேண்ணா. சரி வாண்ணா வாங்கலாண்ணா. 50 ரூபா கையில் இருக்குது காசு. மயிலாடுதுறை வந்துட்டார். நான் சொன்னேன், நான் 50 ரூபா வச்சுருந்தேண்ணா. என்னண்ணா பண்ணுறது, வருமானமே பத்த மாட்டேங்குது, கல்யாணம் ஆகி 3 பசங்க இருக்கிறாங்கன்றாரு. உங்களுக்கு எல்லோரும் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அதாவது அப்பா அம்மா குடும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பையனோ பொண்ணோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு 35 வயசு வரைக்கும், ஒரு 32 வயசு வரைக்கும், அதுக்கு அப்புறமேட்டு 35, ஒரு 28 30 வயசில் கல்யாணம் பண்ணினா கூட அந்த குழந்தைங்களை பெற்று எடுத்து ஒரு 10 வயசுக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு தேவையான safety பண்ணி வச்சுங்க. அந்த 10 பசங்க வளர்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடு வாங்கி வச்சுங்க, காருங்க வாங்கி வச்சுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் safety பண்ணுங்க. இப்போ பாருங்க, கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பசங்க பெருசாச்சுனாக்கா அதுக்கு படிப்பு செலவு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுங்க கொஞ்சம் பெருசாக தலை வைத்து பார்த்தீங்கன்னா அது கல்யாண செலவு. சரி, கல்யாண செலவு தான் துட்டு பத்தலான்னு பார்த்தோன்னா அது கல்யாணம் ஆகி போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பெற்றது நம்ம தாத்தா பாட்டி ஆயிடுறோம், அதுக்கு ஒரு செலவு. நீ என்னத்த வாங்க சொல் பாக்கலாம். அதனால் கணக்கு பண்ணி வாழ கற்றுங்க. கரெக்டாக இந்த வயசில் ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 காலம் கொடுப்பாங்க. அதில் வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் நிறைய கொடுப்பாப்புல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக கவுத்து விட்ருவாப்புல. மூணாவது பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு இருக்கலாம். அதனால் ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது வாழத்துக்குள்ளே ஒன்றாவதுலேருந்து மூணாவது வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம் சார். என்ன போல் வாழ்க்கை.